ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. முருகனுடைய சக்தி வாய்ந்த மூல மந்திரத்தை தான் இப்போ நம்ம கேட்டோம். ஸ்கந்த குரு கவசத்தில் இருக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த வரிகள். சாந்தானந்த சுவாமிகள் ஏற்றிய இந்த முருகனுடைய மூல மந்திரத்தை யார் ஒருத்தவங்க எந்த ஒரு இக்கட்டான சூழலிலும் ஆபத்தான காலங்களிலும் உச்சரிக்கிறார்களோ அந்த ஆபத்தானது, அந்த இக்கட்டான சூழலானது கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களை விட்டு விலகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் மார்கழி மாதத்தோட முதல் நாள், செவ்வாய்க்கிழமையில பிறந்திருப்பது அப்படிங்கிறது மிக மிக நல்ல வாய்ப்பு. இன்றைய தினம் நாம் வெற்றிலை தீபம் ஏற்றும் பொழுது நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறத இதுக்கு முன்பே ஒரு பதிவாக நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ பார்க்காதவங்க அதை பார்த்து பயனடைங்க. மிக மிக எளிமையான ஒரு வழிபாடு, ஆனால் அதே நேரத்தில் நல்ல பலன்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு வழிபாடு. பொதுவாகவே இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது செவ்வாய் கிரகத்தின் ஆதிக்கத்தின் கீழ் உள்ள ஒரு நாள். இந்த செவ்வாய் கிரகம்தான் நமக்கு மனைகளில் வீடு, நிலம், தோட்டம், மனை இவையிலெல்லாம் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த செவ்வாய் ரொம்ப நம்ம ஜாதகத்தில் வீக்காக இருக்கிறது தான் காரணம். அதே போலவே கடன் பிரச்சனை உருவாவதற்கு, வழக்கில் மாட்டி தவிப்பதற்கு, நோயில் ஒருத்தவங்க பாதிக்கப்படுறாங்க, கர்ம வினையினால் ஏற்படக்கூடியவை இவை. இந்த பிரச்சனைகள்லாம் நமக்கு குறையணும் அப்படின்னா இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் நம்ம வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதிலும் செவ்வாய் கிரகத்துக்கு அதிபதி முருகக் கடவுள். அதனால் முருகக் கடவுளை நாம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் நம்மால் முடிந்த வழிபாடுகள், சிம்பிளாக ஒரு செவ்வரளி மலர் போட்டு நம்ம அவரை வழிபாடு செய்வது, ஒரு ரெண்டே ரெண்டு நெய் தீபங்கள் ஏற்றினா கூட போதும். இப்போ நிறைய பேர் வெற்றிலையே இங்கே நாங்கள் இருக்கிற இடத்துல கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் இரண்டே இரண்டு நெய் தீபமோ அல்லது 6 நெய் தீபங்களோ நீங்கள் முருகனுக்கு முன்பு ஏற்றி வச்சுட்டு உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா இந்த கடன் பிரச்சனை தான். யாரும் வேணும்னே போய் கடன் வாங்கி அதில் சிக்கிறது கிடையாது. சூழ்நிலை காரணமாக ஒரு அவசரத்திற்கு ஒரு வேற எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழல்ல போய் கடன் வாங்குறாங்க. ஆனால் அந்த கடன் வட்டியோடு வட்டியோடு சேர்ந்து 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 இன்று அந்த குடும்பத்தையே முழுங்கக்கூடிய நிலைமையில நிறைய குடும்பங்கள் இன்று இருக்கின்றது. சில பேர் தவறான முடிவுகளை எடுக்கின்றார்கள். இந்த கடன்ல இருந்து வெளியில வருவதற்கு நிறைய வழிபாடுகள் இருக்கு. மைத்ரேய முகூர்த்த வழிபாடு, அதை மாதிரி சரபேஸ்வரர் வழிபாடு, துர்க்கையம்மன் வழிபாடு, காலபைரவர் பூசணிக்காய் தீபம் போடுவது, இதெல்லாம் கடன் சுமை தீருவதற்காக தான். இன்று மார்கழி மாதத்தோட முதல் நாள். அதனால இன்று இரவு எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்ல, பெஸ்ட்டு டைமுன்னு கேட்டிங்கன்னா இரவு 8 to 9 செவ்வாய் ஹோரையில் இதை நீங்கள் செய்யலாம். இன்கேஸ் நான் வேலையை விட்டு லேட்டாக தாங்க வந்தேன், நான் என்னங்க செய்யறது அப்படின்னா நீங்கள் 12 மணிக்குள்ளார செய்யலாம். இல்லை இதை நான் பார்க்கவே இல்லைங்க, ஒரு 4 நாளைக்கு அப்புறம் தான் பார்க்குறேன் அப்படின்னா நீங்கள் மார்கழி செவ்வாய் எந்த செவ்வாய் வேணாலும் நீங்கள் இதை செய்யலாம். அதனால் உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம். நீங்கள் இந்த செவ்வாய்க்கிழமை செய்ய முடியலன்னா கூட அடுத்த செவ்வாய்க்கிழமை செய்யுங்க. 2025ஆம் ஆண்டோட கடைசி மாதத்தில் நம்ம இதை செய்யும் பொழுது பிறக்கக்கூடிய 2026வது ஆண்டில் உங்களுடைய கடன் சுமையிலிருந்து நீங்கள் வெளியில் வந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறத முருகப்பெருமான் கிட்ட நீங்கள் இன்று வேண்டிக்கோங்க. இப்போ நம்ம செய்யக்கூடியது மிக பழமையான ஒரு முறை. சில தன ஆகர்ஷண பொருட்கள் அப்படிங்கிறது இருக்குது. அதில் வந்து இப்போ ஏலக்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது பெரும்பாலும் சமையலுக்கு தான் அது. பட் ஆனால் அதில் தன ஆகர்ஷண குணங்களும் இருக்குது. ஏலக்காவை வச்சா பணம் வந்துருமா, இதை செஞ்சால் பணம் வந்துருமா, மந்திரம் சொன்னால் பணம் வந்துருமா இப்படின்னு கேட்கக்கூடிய சில கூட்டங்கள் இருக்க தான் செய்யுது. அதை மட்டும் செஞ்சுட்டா எப்படிங்க பணம் வரும்? நம்மளுடைய உழைப்பை போட்டு அதற்கான அனைத்து விதமான முயற்சிகளையும் செய்து கூடவே இந்த மாதிரியான சின்ன வழிபாடுகளை செய்தால் உங்களுக்கு பலன் சீக்கிரம் வரும் அப்படிங்கிறத விட ஒரு மன தைரியம், மன தெளிவு, ஒரு துணிவு, இது எல்லாமே தானாகவே நமக்கு ஏற்படும். ஸோ இதற்கு நாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சுருள் பட்டை. இந்த சுருள் பட்டையில் எவ்வளவு வந்து ஒரு சக்தி மகத்துவங்கள் இருக்குது அப்படிங்கிறத பல பதிவுகள் நம்மளுடைய சேனலில் நான் சொல்லியிருக்கிறேன். நம்முடைய சேனலை முதல்ல இருந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆமாங்க, இந்த பட்டை பொடி, இந்த சின்னமான் பவுடர் அப்படிங்கிறது மிக சக்தி வாய்ந்த ஒரு தன ஆகர்ஷண பொருள். ஸோ இதுதான் அடிப்படையான மிக முக்கியமான பொருள் நம்ம இன்னைக்கு பயன்படுத்த போகிறோம். இந்த பொருள் உங்கள் வீட்டில் இருக்குது அல்லது இதை என்னால் இன்னைக்கு வாங்க முடியும் அப்படின்னா அவங்கெல்லாம் இன்னைக்கு நீங்கள் இதை ஆரம்பிச்சிடுங்க. அப்படி இல்லைன்றவங்க அடுத்த செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் இதை ஆரம்பிக்கலாம். சரிங்களா? மார்கழி செவ்வாயில் இதை நீங்கள் ஆரம்பிச்சிடுங்க. ஸோ ஜஸ்ட் இதை மாதிரி நல்லா முழுசாக இருக்கிறது எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல பலன் உங்களுக்கு தரும். ஏன்னா நம்ம வந்து உடஞ்சி உடஞ்சி சின்ன சின்ன பீஸாக இருந்ததுன்னா நம்மளுக்கு செய்வதற்கு அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் கொஞ்சம் நல்ல பெருசாக இந்த சுருள் பட்டை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இதிலே சின்ன சைஸும் வருது, அப்படி கிடைச்சா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்ப தூள் தூளாக இருந்ததுன்னா அதை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இதை செய்வதற்கு நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கணும். அசைவம்லாம் எதுவும் சாப்பிட்ருக்கக்கூடாது. அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் அடுத்த வாரம் செய்ய போகிறீங்கன்னா அன்றைக்கி காலையிலேயே தலை குளிச்சுட்டு நீங்கள் சுத்தபத்தமாக இருந்து இதை நீங்கள் செய்யுங்க.
ஸோ இதை செய்வதற்கு முன்பு முருகர் படத்தை நல்லா தொடச்சி போட்டு வச்சிடுங்க. இரண்டே இரண்டு நெய் தீபங்களோ இல்லை நீங்கள் எப்பொழுதும் ஏற்றுற காமாட்சி அம்மன் விளக்கோ கஜலட்சுமி விளக்கோ ஏற்றி வச்சிடுங்க. அது கூடவே நான் வந்து ஜஸ்ட்டு ஒரு 10 ரூபாய் அப்படிங்கிறது மினிமம் அமௌண்ட்டு. நீங்கள் வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா உங்கள் நாட்டு கரன்சி எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து 10 ரூபாயோ அல்லது 5 ரூபாயோ 20 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா, 500 ரூபாய் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ நான் மினிமமுக்கு 10 ரூபாய் அப்படிங்கிறத எடுத்திருக்கிறேன். இந்த 10 ரூபாயை நம்ம என்ன பண்ணணும்னா இதை நடுவில் வச்சு இதை சுருட்டிடணும். ஜஸ்ட் இதை சுருட்டிட்டு நீங்கள் வந்து ஒரு கயிறு போட்டு இதை கட்டிடுங்க. இதை நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு முருகர்கிட்ட வேண்டிக்கணும். இதை மாதிரி என்னுடைய பண பிரச்சனையை தீர்ப்பதற்கு நீ தான் முருகா எனக்கு வழிகாட்டணும், நான் கடன் சுமையிலிருந்து மிக விரைவில் வெளியில் வரணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு இந்த ஒரு பொருளை நீங்கள் முருகனுடைய காலடியில் வச்சிடுங்க. ஜஸ்ட்டு நீங்கள் அப்படியே ஒரு கயிறு கட்டிட்டு நீங்கள் முருகன் காலடியில் இப்படி வச்சிடுங்க. இல்லைன்னா ஃபோட்டோக்கு மேலே இடம் இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கே வச்சிடுங்க. இது இந்த மார்கழி மாதம் முழுக்க அப்படியே இருக்கட்டும். நீங்கள் ரெண்டாவது செவ்வாய்க்கிழமையோ இல்லை மூணாவது செவ்வாய்க்கிழமை ஆரம்பித்தாலும் பரவாயில்ல, இது வந்து அந்த முருகர் பாதத்துக்கிட்டேயே இருக்கட்டும். எப்பொழுதெல்லாம் நீங்கள் பூஜை ரூமுக்கு விளக்கேற்ற போகிறீங்களோ அப்பொழுதெல்லாம் இதை நீங்கள் உங்கள் கைகளில் வச்சு அந்த பிரார்த்தனையை, கடன் தீரணும், பண கஷ்டம் தீரணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் வேண்டிக்கோங்க. ஸோ இது அப்படியே உங்கள் பூஜை அறையில் இருக்கட்டுங்க. தை மாதம் பிறந்ததும், அதாவது பொங்கலுக்கு பிறகு இந்த 10 ரூபாயை நீங்கள் என்ன ரூபாயை வந்து சுற்றி வச்சுருக்கிறீங்களோ அந்த ரூபாய் நோட்டை எடுத்து உங்களுடைய பீரோலையோ கேஷ் பாக்ஸ்லேயோ ஜுவல் பாக்ஸ்லேயோ ஒரு பத்திரமா வச்சிடுங்க. இந்த பட்டையோட ஸ்மெல்லாம் அந்த 1 மந்தில் போயிருக்கும். ஸோ இதை எடுத்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடலாம். இவ்வளோதாங்க சிம்பிளான ப்ரொசீஜரு. எப்பெல்லாம் நீங்கள் பூஜை அறைக்கு போகிறீங்களோ அப்போ இதை பார்க்கும்பொழுது உங்களுடைய கடன் சுமை தீர வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் வேண்டிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக முயற்சி செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.